மையறி நெடுங்கணார்தம் வாழ்க்கையின் மயங்கி இங்கே பொய்யறி உடையேன் செய்த புன்மைகள் பொறுத்தாட்கொண்டாய் ஐயறி உடையார் போற்றும் அம்பலத்தரசே நின் சீர் மெய்யறிவறியேன் எந்த விளைவறிந்துரைப்பேன் அந்தோ.
வணக்கம். இன்றைக்கு நாம வள்ளலார் சுவாமிகளோட ஆறாம் திருமுறையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட பாடலோட ஆழமான உணர்வுகளுக்குள்ள போக போறோம்.
ம் இதுக்கு நாம ஆதாரமா எடுத்திருக்கிறது வந்து Siv Aram யூடியூப் சேனல்ல வந்த கைம்மாறின்மை நாலு ஆறாம் திருமுறை காணொளியோட ஒரு பகுதி.
ஆமா, வள்ளலாரோட ரொம்ப சக்தி வாய்ந்த மனச தொடுற ஒரு பாடல் இது, இல்லையா?
கண்டிப்பா. இந்த பாடலோட மைய கருத்து என்ன, அதுல இருக்கிற அந்த உணர்ச்சிகளோட ஆழம் என்ன, அதோட முக்கியத்துவம் என்னன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம் இப்போ.
சரி.
இது வந்து சும்மா பாடல் வரிகள் இல்லைங்க. மனிதனோட பலவீனம், இறைவனோட கருணை, இதுக்கு நடுவுல நடக்கிற ஒரு போராட்டம், ஒரு தேடல், அத காட்டுது.
ஓ, வள்ளலாரோட ஆன்மீக பயணத்துல இது ஒரு முக்கியமான இடமா?
ஆமாங்க, நிச்சயமா ஒரு முக்கியமான வெளிப்பாடு.
சரி, அப்போ பாடலுக்குள்ள நேரடியா போலாமா? இது ஒரு வேண்டுதல் மாதிரி ஆரம்பிக்குது இல்லையா?
ஆமா, ரதாவும் செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்து அந்த சிதம்பரத்துல ஆடுற இறைவன் கிட்ட மன்னிப்பு கேக்குற மாதிரியும் இருக்கு.
ம்.
ஆனா அதே நேரத்துல அந்த இறைவனோட உண்மையான பெருமையை என்னால அறிய முடியலையேனும் வருத்தப்படுறாரு.
ம்.
இந்த அளவுக்கு ஒரு நேர்மை, தன் குறைய இவ்வளவு வெளிப்படையா, எப்படிங்க இது சாத்தியமாகுது?
ஆ, இதுதான் இதுதான் இந்த பாடல்ல ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அந்த வரிகளை பாத்தீங்கன்னா, மையறி நெடுங்கணார்தம் வாழ்க்கையின் மயங்கி அப்படின்னு சொல்றாரு.
ம் மையறி நெடுங்கனார்னா?
அதாவது உலக இன்பங்கள், குறிப்பா பெண்களோட ஈர்ப்பு, அதுல நான் ஆழ்ந்துட்டேன் அப்படிங்கறத வந்து ரொம்ப பச்சையா ஒப்புக்கிறாரு.
ம். ஓ, இது சும்மா மேலோட்டமான வருத்தம் இல்ல போல இருக்கே.
இல்லவே இல்ல, இது ரொம்ப ஆழமான ஒரு சுய உணர்தல்.
அப்புறம்
தொடர்ந்து பொய்யறி உடையேன் செய்த புன்மைகள் பொறுத்தாட்கொண்டாய் அப்படிங்கிறாரு. இந்த பொய்யறிவுனா என்னங்க? சும்மா பொய் சொல்றதா? நம்ம அகங்காரத்தால உலக பற்றால வர ஒரு தப்பான பார்வை, ஒரு அறியாமை.
ஓ, சரி சரி, நான் என்னோடது அப்படிங்கிற எண்ணத்துல செய்யற தவறுகளா?
ஆமா, சரியா சொன்னீங்க. அந்த மாதிரி செஞ்ச சிறுமைகள், புன்மைகள், அதையெல்லாம் பொறுத்துக்கணும்னு கேக்குறாரு. இது வந்து தன்னோட இயலாமைய முழுசா உணர்ந்த ஒரு நிலை.
ஆனா பாருங்க, அதே மூச்சுல அடுத்த வரியிலேயே ஐயறி உடையார் போற்றும் அம்பலத்தரசேன்னு சொல்றாரே.
ஆமா,
ஒரு பக்கம் தன்னோட சிறுமைய சொல்றாரு, இன்னொரு பக்கம் மெய்யறிவு பெற்ற ஞானிகள்லாம் போற்றும் இறைவனை கூப்பிடுறாரே.
இந்த இந்த முரண்பாடு கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
மிகச்சரியார் கவனிச்சிங்க. அந்த ஐயறி உடையார்னு அவர் சொல்றது வந்து ஐம்புலன்களையும் அடக்கி அந்த மெய்யறிவை பெற்ற ஞானிகள்.
சரி.
அவங்க போற்றும் அம்பலத்து அரசன், அதாவது சிதம்பரத்துல இந்த பிரபஞ்சமே ஒரு சபை மாதிரி, அதுல ஆனந்தமா நடனம் ஆடுற சிவன். அந்த அம்பலங்கிறது வெறும் இடம் இல்ல, அது பிரபஞ்ச தத்துவத்தோட குறியீடு.
ஓஹோ.
தன் குறைய உணர்ந்தாலும் நான் யாரும் இல்லாதவன் அப்படின்னு அவர் நினைக்கல. ரொம்ப ரொம்ப உயர்ந்த இறைவன் கிட்ட தான் நான் போறேன், சரணடைகிறேன்னு சொல்றாரு. இதுதான் அந்த சரணாகதியோட தீவிரம்.
அப்போ கடைசியா நின்சீர் மெய்யறிவியேன் எந்த விளைவறிந்துரைப்பேன் அப்படிங்கும்போது அந்த தவிப்பு ரொம்ப வெளிப்படையா தெரியுது.
ம்
உன்னோட உண்மையான புகழ், உன்னோட சொரூபம் என்னால அறிய முடியலையே, அப்படி இருக்கும்போது நான் என்னத்த பேச முடியும், என்ன விளைவா எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு கையறு நிலை மாதிரி தெரியுது. இது விரக்தியா?
விரக்தி அப்படின்னு நேரடியா சொல்லிட முடியாதுங்க. அது வந்து தன்னோட நிலைமையோட யதார்த்தத்தை ஒப்புக்கிறது. இங்க தான் ஒரு ஆழமான விஷயம் இருக்கு.
சொல்லுங்க.
தன் தப்பெல்லாம் அப்பட்டமா ஒப்புக்கிறது, ரொம்ப உயர்ந்த இறைவன் கிட்ட அடைக்கலம் கேட்கறது. அதே சமயம் அந்த இறைவனோட முழுமையா என்னால புரிஞ்சுக்க முடியாதுங்கிறதையும் நேர்மையா ஏத்துக்கிறது. இது சும்மா பணிவு மட்டும் இல்ல, இது ஒரு தீவிரமான சுய விழிப்பு நிலை.
அப்படியானா இந்த நேர்மை, தன்னை இப்படி முழுசா உணர்ந்து சொல்றது, இது பலவீனத்தோட அறிகுறி இல்லையா? தன்னைத்தானே ரொம்ப குறைச்சிக்கிற மாதிரி இல்லையா?
ஆ அதுதான் இங்க இருக்கிற ஒரு ஒரு புரட்சிகரமான பார்வைன்னு சொல்லலாம். வள்ளலார் வந்து தன் குறைய சொல்றத ஒரு பலவீனமா பார்க்கல.
அப்போ எப்படி பாக்குறாரு?
அதுக்கு பதிலா இந்த முழுமையான அப்பட்டமான நேர்மை இருக்கு இல்லையா, இந்த ரேடிக்கல் வல்னரபிலிட்டி, இதையே இறைவனோட கருணையை அடையறதுக்கான ஒரே வழியா, ஒரே தகுதியா சொல்றாரு.
ஓ.
இங்க வந்து வலிமைங்கிறதே வேற மாதிரி பார்க்கப்படுது. தன்னோட எல்லையை தெரிஞ்சுக்கிறது தான் அந்த எல்லையற்றது நோக்கின முதல் படி அப்படிங்கிற மாதிரி.
அப்போ அந்த மெய் அறிவியேன், உன்ன அறியிற உண்மையான அறிவு என்கிட்ட இல்லன்னு சொல்றதே ஒரு விதமான ஞானம்னு சொல்றீங்களா? இது கொஞ்சம் முரணா இருக்கே.
ஆமாங்க, இதுதான் அந்த ஆன்மீக முரண்பாட்டோட பாரடாக்ஸ் அழகு. உன்னை முழுசா தெரிஞ்சுக்கிற தகுதி எனக்கு இல்ல அப்படின்னு முழுசா உணர்ந்து சரணடையும் போது, அந்த அறியாமையை ஒப்புக்கும் போதே நம்ம அகங்காரம் போயிடுது.
ம்.
அகங்காரம் போன இடத்துல தான் இறை அனுபவத்துக்கான ஒரு ஸ்பேஸ், ஒரு வெளி உருவாகுது. அறியாமைய அறியறது தான் இங்க ஞானத்தோட ஆரம்பம். அந்த சரணாகதி தான் அந்த நிலைமையில சாத்தியமான ஒரே அறிவு.
இது வள்ளலாரோட சொந்த அனுபவமா இருந்தாலும் இது ஆறாம் திருமுறையில இருக்கிறது இதோட முக்கியத்துவத்தை காட்டுது இல்லையா?
நிச்சயமா.
இது அவரோட முதிர்ந்த ஆன்மீக நிலையையும் அவர் உலகத்துக்கு சொல்ல நினைச்ச செய்தியையும் காட்டுது தானே?
கண்டிப்பாங்க. ஆறாம் திருமுறைங்கிறது வள்ளலாரோட அருள் அனுபவங்களோட உச்சம்னு பாக்குறாங்க.
அதுல ஜீவகாருண்யம், ஜோதி வழிபாடுன்னு பெரிய பெரிய தத்துவங்களும் இருந்தாலும், இது மாதிரி மனிதனோட மனப்போராட்டங்களை, இறைவனோட இருக்கிற உறவை ரொம்ப நேர்மையா பதிவு செஞ்ச பாடல்களும் ரொம்ப ஆழமானவை.
அப்போ இது ஒரு தனி மனுஷனோட புலம்பல் மட்டும் இல்ல.
இல்லல்ல, இறைவனை தேடுற ஒவ்வொரு ஆன்மாவோட குரலாவும் இத பார்க்கலாம்.
அப்போ நாம இந்த பாடல்ல இருந்து எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு நினைக்கிறீங்க? மனிதன் தன் குறைகளை, அது உலக இன்பத்துல மயங்கறதா இருக்கலாம், இல்ல அறியாமையா இருக்கலாம், அத முழுசா உணர்ந்து அத மறைக்காம அதையே இறைவனோட கருணை கிடைக்கிறதுக்கான ஒரு காரணமா கூட முன்வைக்க முடியும்.
ஆமா, அதையே
அந்த நேர்மையும் சரணாகதியுமே ஒரு பெரிய ஆன்மீக படிங்கிறீங்க.
ஆமா, அந்த அறியாமைய ஒப்புக்கிறதுல கூட ஒரு விடுதலை இருக்கு.
சரிதான்.
ம் இதை இன்னும் கொஞ்சம் பெரிய சித்திரத்துல வச்சு பார்த்தோம்னா, இது வந்து முழுமையான சரணாகதிக்கு ஒரு சக்தி வாய்ந்த உதாரணம். தன்னோட பொய்யறிவை, தன்னோட போதாமைய முழுசா உணர்ந்து, ஐயரை உடையார் போற்றும் அந்த இறைவன் கிட்ட தன்னை முழுசா ஒப்படைக்கிறது.
ம்.
இதுதான் அகங்காரத்தை அழிச்சு மெய்யறிவை நோக்கிய பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கான வழி. அந்த ஒப்பீடு இருக்கு பாருங்க, ஞானிகள் எங்க, நான் எங்க அப்படிங்கிற அந்த ஒப்பீடு, அதுல தான் உண்மையான பணிவும் உண்மையான தேடலும் பிறக்கிறது.
ரொம்ப அருமை. இந்த உரையாடல் நிஜமாவே ஒரு ஆழமான சிந்தனைக்கு கூட்டிட்டு போகுது. உங்களுக்கும் ஒரு கேள்வி இப்ப தோணுது. இந்த அளவுக்கான ஒரு நேர்மையான சுய பரிசோதனை, தன்னோட குறைகளை, தன்னோட அறியாமைய ஒளிவு மறைவு இல்லாம ஏத்துக்கிற மனநிலை, இது வந்து உங்களோட தனிப்பட்ட வளர்ச்சி இல்ல ஆன்மீகம் பத்தின உங்களோட புரிதலோட எப்படி பொருந்துது?
ம் நல்ல கேள்வி.
நம்மோட போதாமைய, நம்ம அறியாமைய ஒப்புக்கிறதுங்கிறது நம்மள ஒருவேளை உண்மையான புரிதலுக்கும் ஒரு விதமான அமைதிக்கும் பக்கத்துல கூட்டிட்டு போகுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்களேன்.